ஜானி சந்தியா சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம தனா வந்து கதிரை வந்து ஏற்றுக்கிற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீட்டில் வந்து எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாயா வந்து வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து ஆகுறாங்க. வாங்கின கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னாலலாம் கோயிலுக்கெல்லாம் வர முடியாது, இது நம்மளோட உரிமை மட்டும் இல்லை நம்மளோட கடமை, தயவு செஞ்சு வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. நான் அவசியம் வந்து தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்குறாங்க. அண்ணே வாங்கண்ணே, நீங்கள் தப்பே பண்ணாதப்ப எதுக்குண்ணே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் வந்தால் தான் எல்லாரோட ஆசையும் வந்து நிறைவேறும், குறிப்பாக வந்து தனாவோட ஆசையும் நிறைவேறும்ண்ணே, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது தனா கூப்பிடுமான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எல்லாரும் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. கோயிலுக்கு போனோன்னு வந்து எல்லாரும் வந்து ரகுராம் கிட்ட வந்து மன்னிச்சிருங்கய்யா, இது மாதிரிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, நாங்கள் என்னையா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வீட்டில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அண்ணா எப்படிண்ணே இதெல்லாம் நடந்துச்சு, எனக்கு சுத்தமாக வந்து வயித்தெரிச்சலாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து நம்மளால் பழி வாங்க முடியாமல் போயிடுச்சு. புவனேஸ்வரி கேங்கெலாம் அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த நகையெல்லாம் அங்கே தான் இருக்கா, உடனே பார்த்துட்டு வானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த நகையெல்லாம் இங்கே தான் இருக்குது. இதை வந்து மகாலிங்கம் முன்னாடி வந்து அந்த துணியில் வந்து கட்டி வச்சுருந்தாங்க போல இருக்குது. அதை விரிக்கிறாங்க. நகையெல்லாம் இங்கே இருக்குன்னா அப்புறம் எப்படி அது கை கால் முளைச்சா வந்து போகும் அப்படின்னு சொல்லும்போது அம்மனே வந்து மாற்றிருக்குமா, இல்லை எனக்கு நகையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மாற்றி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாய்யா, என்கிட்ட வந்து காசு பணமே இல்லை பாரு, நகையெல்லாம் ஆசைப்படுறதுக்கு என்னையா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதெல்லாம் மாறிச்சுங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இது எல்லாம் ஒரிஜினலாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து தான் செக் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லும்போது அப்படியே வந்து பரிவட்டம்லாம் வந்து கட்டுறாங்க. நம்ம ரகுராமுக்கும் ஜானகியம்மாவுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பெரியப்பா நான் நிச்சயம் உங்கள் குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்றுவேன், அதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவேங்கிற மாதிரி சூப்பராக வந்து நம்ம ஆயா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம கதிர் இருக்காங்களே அவங்க தனாவையே வந்து தூரத்துலேருந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என் பொண்டாட்டியை பார்க்குறதுக்கு கூட யாருக்கும் தெரியாமல் பார்க்க வேண்டியதாக இருக்கே கடவுளே, என் நிலைமையை டக்கு டக்குன்னு வந்து மாற்றுன்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாவது மாற்றலாம்ல. நாங்கள் ரெண்டு பேரும் போகிறப்ப தனா என்ன பார்க்குறதா இருக்கட்டும், நான் தனாவை பார்க்குறதா இருக்கட்டும், அது மாதிரிலாம் சீன் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி இனிமேட்டு தனாவை பார்த்தா பிரச்சனையாயிடுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் ஆசாரியை வந்து வர சொல்கிறாங்க. ஆசாரி வந்தோடனே அப்படியே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா இது எல்லாம் அசல் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா, இது ஆட்டோமேட்டிக்காக வந்து அம்மன் வந்து உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னு சொன்னோன்னே போயா முதல்ல இந்த அம்மா தான் நகை எடுத்திருக்குன்னு தெரியாமல் வந்து ரகுராம் மேலே வந்து நம்ம தேவையில்லாமல் பழி போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லும்போது, யோ இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? எனக்கு போகிறது வேற ஒன்றா இருக்குமா, ஆனால் உங்களுக்கு போனால் மரியாதை. யோ மரியாதையை எங்கேருந்து போயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து சத்தம் போடுறாங்க. கார்த்தி இதெல்லாம் கேட்டுட்டாங்க. என்னது ஒன்றும் புரியலையே, தேவி தான் வந்து மாற்றி கொடுத்துருப்பாளா, இல்லை ஆல்ரெடி வந்து இங்கே டம்மி தான் இவங்க வச்சுருக்காங்க, அதை தான் நான் தேவிக்கிட்ட கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேனா, எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாதே என்ன அந்த இடத்துல வந்து கார்த்தி மாட்டுக்கான் கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நம்ம தான் எடுத்தோங்கிற விஷயம் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கட்டும், அது வரைக்கும் சந்தோஷம்தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி அடி வாங்காமல் இருக்கணும்டா அதான்டா முக்கியங்கிற மாதிரி காமெடியாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனா வந்து ரூமில் வந்து அப்படியே வந்து வந்துடுறாங்க போல இருக்குது. கோயில் சீன்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே வந்து மனசுக்கெலாம் வந்து அமைதியாக நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப தனா மாட்டுக்கும் துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரூம் வாசல்லேருந்து அப்படியே வந்து தனாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் மாயா வந்துடுறாங்க. என்னப்பா பண்ணுற, பொண்டாட்டியை வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்க போல இருக்கு. சும்மானு இரு, நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும், நீ வேற வயித்தெரிச்சலை கலப்பாதம்மா அப்படின்னு சொல்லும்போது கிட்டக்க போனால் அவள் கண்ணாமண்ணான்னு வந்து திட்டுறா அடிக்கிறா. அதனால தான் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு வேற நீ இப்படி கிண்டல் அடித்து பேசுனா எப்படி, சரிடா அப்படின்னு சொல்லும்போது உன்னோட லவ்வர் எங்கே போனான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம மாயா. என்னத்தை சொல்கிறது, அவன் தான் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் இங்கேருந்து போயிட்டானே, பார்ப்போம் அவன் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மணிக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து கேட்க வேண்டியதானே, மணி மாமா கூட ரொம்ப பிஸியாக இருக்கார், வரப்பா பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் என் வேலையை கண்டினியூ பண்ணுறேன், டிஸ்டர்ப் பண்ணாதங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஜானகியம்மா வந்துடுறாங்க. அங்கேருந்து வந்து நைஸாக வந்து ஓடிடுறாங்க. நம்ம கதிர் கீழே வாமா, முக்கியமான விஷயம்லாம் அவங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம ஜானகியம்மா வந்து கீழே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. விளக்கு வந்து நம்ம கையால் வந்து ஏற்றணுமா, கார்த்திகை தீபம்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து விளக்கை வந்து சாமி ரூம் முன்னாடி வந்து மாயாவும் ஏற்றுறாங்க, நம்ம தனாமும் வந்து ஏற்றுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது வந்து தனா மாட்டுக்கும் வந்து மேலே போலான் இருக்காங்க. முக்கியமான விஷயத்தை பற்றி பேசவே ஆரம்பிக்கலையே, பாட்டு பாடணும், ஜானகி அம்மா தான் பாட்டு பாடணும், நீங்கள் சூப்பராக வந்து பாட்டு பாடுவீங்கன்னு தெரியும், எனக்காக ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாட முடியுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மாயா வந்து கேட்டோன்னே சரி பாடணும் அவ்வளோதானே, பாடிட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ நம்ம ஜானகி அம்மா வந்து பாட போகிறாங்க. எல்லோரும் அமைதியாக இருங்கன்னொன்னே ரகுராம் கிட்ட வந்து என் மனசு உனக்கு புரியலையா, என்னை மன்னிக்க மாட்டியா அப்படிங்கிற ஒரு சாங்கை வந்து எடுத்துக்கிட்டு சூப்பராக வந்து பாடி முடிக்கிறாங்க. ஏய் சூப்பர் சூப்பர், இவங்க ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு சீனில் வந்து ரகுராம் பற்றி பாடினாங்க முத முதல்ல பாடுறப்ப, அதே மாதிரி தான் இப்பயும் வந்து ரகுராம் கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. அண்ணி அண்ணி நல்லாவே புரிஞ்சிருச்சு, நிச்சயம் வந்து ஒருத்தர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல, அவரோட மனசும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு வேறு லெவலில் மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கும் போகிறாங்க. எல்லாரும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனா மாட்டுக்கும் ஏதோ ஒரு புக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறுறாங்க போல இருக்குது. கரெக்டாக வந்து ஸ்லிப்பாக வராங்க, வலிக்கி உழு உழுவுறாங்க. கரெக்டாக நம்ம கதிர் வந்துடுறாங்க. கதிர் வந்துட்டு தனா வந்து பிடிச்சிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வந்து க்ளோஸாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. எப்போதும் பழைய தனாவாக இருந்தால் கண்ணா அப்படின்னான்னு திட்டி இதுனே வந்து சந்தர்ப்பம்னு பார்த்துட்டு இருப்பியாடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எதுவுமே சொல்லாமல் வந்து தலை குனிஞ்சிக்கிட்டு முடியெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து தள்ளி வந்து நிற்கிறாங்க.
சாரி தனா, நீ திட்டுவேன்னு தெரியும், இது தெரியாமல் நடந்துச்சு, அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா, என் மனசுலலாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. புவனேஸ்வரி கிட்டே வந்து பேசுகிறாங்க. அத்தை நம்ம இந்த வாட்டி தோக்கக்கூடாது அத்தை, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், சிறப்பாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்காக செய்வியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. தனா வந்து உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிற மாதிரி சொல்ல வச்சிரு, அது எப்படி சொல்ல வைக்கணும்னு உனக்கே தெரியும். சரி அத்தை, நீங்களே வந்து சொல்லிட்டீங்க, இனிமேட் நான் வந்து பார்த்துக்கிறேன் அத்தை, என்ன திட்டம் போடணும் எப்படி திட்டம் போடணும் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சரிடா, திட்டம் போடுறது முக்கியம் இல்லை, அந்த திட்டத்தை வந்து கரெக்டாக வந்து நிறைவேற்றணும், நிறைவேற்றிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக அத்தை, அவள் இத்தனை நாளாக வந்து தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருந்தா, ஆனால் இன்றைக்கி தப்பிக்க வாய்ப்பே இல்லை, நான் வந்து அவள் வீட்டுக்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிடா பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது தனா வந்து சாப்பிடக்கூட வரமாட்டேங்கிறா, என்னது இப்படியே வந்து இருந்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அம்மா மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி நம்ம தனா ரூமுக்கு வந்து போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு அவங்களுக்குன்னு ஒரு அவசரமான வேலை வந்திருக்கு. அதனால் அந்த வேலையை வந்து பார்க்குறதுக்காக வந்து ஜானகி அம்மா கீழேயே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க கதவு தட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து வராங்க. வந்து பார்த்தா கதவை வந்து திறக்கிறாங்க போல இருக்குது. பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதவு சாத்துறதுக்குள்ளே ஏதோ பூத்தொட்டிக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு பத்மா பின்னாடியே போயிட்டு அப்படியே தூணுக்கு தூணு வந்து தாவி தாவி போய் ஒரு மாடிப்படி அடியில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க அந்த இடத்துல. கார்த்தி அப்போன்னு பார்த்து மேலே வந்து மாடிப்படியில் வந்து ஏறி அப்படியே வந்து தனா ரூமுக்கு போகும்போது கதவை வந்து தாப்பா போட்டுக்கிறாங்க. என்ன சார் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறப்ப அப்படியே வந்து கட்டில் கடியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னே அப்படியே திறக்கிறாங்க. என்ன ஆச்சு, நீ கதவே திறக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்துடுறாங்க தனாவோட ரூமுக்கு. நான் வந்து சார்ஜ் போட தான் வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சார்ஜர் வந்து கீழே விழுந்துருது. கட்டிலுக்கு வந்து அந்த பக்கம் விழுந்ததுனால எடுக்கும்போது வந்து கார்த்தி வந்து இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. நம்ம கதிருக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம்.